ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 6. சீதையை ராவணன் கவருதல். எப்பொழுது ரகுநாதன் போரில் பகைவர்களை அரக்கர்களை வென்றாரோ, தேவர்கள் மனிதர்கள் முனிவர்கள் பயம் நீங்கியதோ, அப்பொழுது லக்ஷ்மணன் சீதையை மீண்டும் பர்ணசாலைக்கு அழைத்து வந்தார். திருவடிகளில் வீழ்ந்தார். அவர்களை பிரபு ஸ்ரீராமன் நிம்மதியாக மார்புடன் தழுவிக்கொண்டார். சீதாதேவி ராமனுடைய ஷியாமல திருமேனியை பேரன்புடன் பார்க்கிறாள். கண்கள் சிமிட்டவில்லை. இவ்விதம் பஞ்சவடியில் வசித்து கொண்டு ரகுநாதன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஆனந்தமளிக்கின்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தார். கரதூஷணர் மாய்ந்து விட்டதை பார்த்த சூர்பனகை நேராக சென்று ராவணனை தூண்டினாள். அவள் மிகவும் வெகுண்டெழுந்து பேசினாள். ராவணா, நீ நாட்டையும் செல்வத்தையும் காக்கத் தவறிவிட்டாய். நீ குடித்துவிட்டு பகலிரவு தூங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் தலைமீது பகைவர்கள் உட்கார்ந்துள்ளனர் என்பது உனக்கு தெரியவில்லை. நீதியில்லாத அரசும் தர்ம முறை மீறி செல்வம் சேர்ப்பதும் நல்ல காரியம் செய்துவிட்டு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணாததும் வித்யை கற்று விவேகம் பொறாமையும் முடிவில் துன்பத்தையே தரும். சிற்றின்பத்தினால் துறவியும் கெட்ட ஆலோசனையினால் அரசனும் அழிவர். கர்வத்தினால் ஞானமும் கள்ளு குடிப்பதால் வெட்கமும் பணிவின்றி பக்தியும் அகங்காரத்தினால் நற்பண்பும் அழிந்துவிடும். இவ்வாறு சூர்பனகை தனக்கு தெரிந்த நீதியை கேள்விப்பட்ட வரையில் ராவணனிடம் பிதற்றினாள். பகைவர், நோய், நெருப்பு, பாபம், எஜமான், பாம்பு இவர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று கூறிவிட்டு சூர்பனகை பலவாறு புலம்பி அழ ஆரம்பித்தாள். ராவணனுடைய சபையின் நடுவே அவள் கொந்தளித்து விழுந்து பலவிதம் புரண்டு அழுது புலம்பி அரற்றினாள். பத்து தலையானே, நீ உயிருடன் இருக்கும் பொழுது எனக்கு இந்த நிலை வரவேண்டுமா? சூர்பனகையின் இந்த சொற்கேட்டு அவையோர் கலவரத்துடன் எழுந்து நின்றனர். அவர்கள் சூர்பனகையின் கையை பிடித்து தூக்கிவிட்டனர். ஆறுதல் கூறினர். லங்காபதி ராவணன் கூறினான்.
உன் சேதி மட்டும் சொல். அறிவுரை தேவையில்லை. யார் உன் மூக்கு காதுகளை அரிந்தனர்? சூர்ப்பனகை கூறினாள், அயோத்தி அரசன் என்று தசரதருடைய புதல்வர்கள் ஆண் சிங்கங்கள். வனத்தில் வேட்டையாட வந்தவர்கள் செய்த நேர்த்தியை பார்த்தால் அவர்கள் பூமியில் அரக்கர்களே இல்லாமல் செய்து விடுவார்களோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. எவர்களுடைய புஜங்களின் உதவி பெற்று முனிவர்கள் காட்டில் பயமற்று போய்விட்டார்களோ, பத்து தலையானே, ராவணனே, அவர்கள் பார்ப்பதற்குத்தான் இளைஞர்கள், சிறுவர்கள். ஆனால் காலனுக்கு இணையானவர்கள். அவர்கள் நெஞ்சுரம் படைத்தவர்கள், சிறந்த வில்லாளர்கள், நல்ல பண்புகள் படைத்தவர்கள். இரு சகோதரர்களுடைய வலிமையும் பராக்கிரமும் இணையற்றவை. கொடியவர்களை அழிப்பதில் முனைந்திருக்கிறார்கள். நான் கண்ணால் கண்டேன். தேவர்கள் முனிவர்களுக்கு நன்மை அளிப்பவர். அவர்களுடன் கூட ஒரு இளம் அழகியும் இருக்கிறாள். 100 கோடி ரதி தேவிகள் அவளுக்கு அடிமையாக வேண்டும். அப்படி அந்த பெண்ணை அழகு குவியலாக பிரம்மதேவன் படைத்து விட்டார். ராமனுடைய தம்பி என் மூக்கு காதுகளை அரிந்து விட்டான். நான் உன் தங்கை என்று கேட்டதும் அவர்கள் மேலும் நையாண்டி பண்ணுகிறார்கள். என் புகார் கேட்டு கரதூஷணர் உதவி செய்ய வந்தனர். கன நேரத்தில் அவர்களின் படை அனைத்தையும் ராமன் ஒருவனே கொன்றுவிட்டான். கரதூஷண திரிசரசுகளின் வதை கேட்டு ராவணனின் உடலெல்லாம் பற்றி எரிந்தது. ராவணன் சூர்பனகைக்கு பலவாறு சமாதானம் கூறி தன் வலிமையை விவரித்தான். ஆனால் மனதிற்குள் அவன் மிகவும் கவலைக்கு உட்பட்டு தன் அந்தப்புரம் சென்றான். இரவு முழுவதும் தூக்கமில்லை. தேவர்கள், மனிதர்கள், அசுரர்கள், நாகர்கள், பக்ஷிகள் ஒருவர் கூட என் அடிமையை கூட நெருங்கக்கூடிய அளவுக்கு இல்லை. கரதூஷணர்களோ எனக்கு இணையான வலிமை உள்ளவர்கள். அவர்களை பகவானைத் தவிர வேறு யார் கொல்ல முடியும்? தேவர்களுக்கு ஆனந்தமளிக்கின்ற, பூமியின் பாரத்தை குறைக்கின்ற பகவானே அவதாரம் எடுத்திருந்தால் நான் சென்று பிடிவாதமாக பகையை வளர்த்து கொள்வேன். பிரபுவின் அம்புகளுக்கு இரையாகி உயிர்விட்டு பாவக்கடல் தாண்டுவேன். இந்த தாமச பிறவியில் பஜனையெல்லாம் நடைபெறாது. ஆகவே மனது, சொல், செயல்களால் இதுவே உறுதி. அவர்கள் மனித பிறவி எடுத்த சாதாரண அரசிளம் குமாரர்களானால் அவர்கள் இருவரையும் போரில் வென்று பெண்ணை கவர்ந்து வருவேன்.
ராவணன் தேரில் ஏறி தனியாக கடற்கரையில் மாரீசன் இருக்கிறானே அங்கு சென்றான். சிவபெருமான் கூறுகிறார், உமையே, இங்கு ராமபிரான் ஒரு யுக்தி செய்தார். அந்த இனிய கதையை கேள். லக்ஷ்மணன் எப்பொழுது கிழங்கு வேர் பழங்களை கொண்டு வர காட்டிற்குள் சென்றாரோ அப்பொழுது தனிமையில் ராமன் கிருபைக்கும் ஆனந்தத்திற்கும் உறைவிடமானவன் சிரித்து கொண்டே ஜானகியிடம் கூறினார். அன்பே, அருமையான பதிவிரதா தர்மத்தை கடைபிடிப்பவளே, நற்பண்புடையாளே, கேள், நான் சில இனிய மானுட லீலைகள் செய்யப் போகிறேன். ஆகவே நான் அரக்கர்களை அழிக்கும் வரை நீ அக்னியிடம் வாழ்ந்து கொண்டிரு. ராமன் திட்டத்தை விவரமாக கூறின பொழுது சீதாதேவி பிரபுவின் திருவடிகளை இதயத்தில் தாங்கி அக்னியினுள் மறைந்தாள். சீதாதேவி தன் நிழல் உருவத்தை அங்கேயே விட்டுவிட்டுச் சென்றாள். அந்த வடிவம் அவளுடையதே போன்ற இயல்பு பண்பு அழகு பெற்று பணிவுடன் விளங்கியது. பகவான் என்ன லீலை புரிந்தாரோ அந்த ரகசியத்தை லக்ஷ்மணன் கூட அறியார். தன்னலம் படைத்த நீச்ச ராவணன் மாரீசன் எங்கு இருந்தானோ அங்கு சென்றான். அவனுக்கு வணங்கினான். நீச்சன் தலை வணங்குவது கூட மிகவும் கேடு தரும். யானை, துரட்டி, வில், பாம்பு, பூனை இவை குனிவது நல்லதற்கல்ல. சிவபெருமான் கூறுகிறார், பவானி, கொடியவன் இனிமையாக பேசுவது கூட பயம் தருவதுதான், அகாலத்தில் பூக்கள் மலர்வது போல. அப்பொழுது மாரீசன் அவனுக்கு மரியாதை செய்து ஆர்வத்துடன் சேதி கேட்டான். அப்பா, உங்கள் மனம் ஏன் இவ்விதம் கலக்கமுற்றிருக்கிறது? தனியாக வந்திருக்கிறீர்களே. பாக்கியமிழந்த ராவணன் எல்லா கதையையும் கர்வத்துடன் அவன் முன்னே கூறினான். பிறகு மாரீசனுக்கு ஆணையிட்டான், நீ கபடமாக மாயமான் ஆக வேண்டும். அந்த உபாயத்தினால் நான் அரசர் மருமகளை கவர்ந்து வருவேன். அப்பொழுது மாரீசன் கூறினான், 10 தலையோனே, கேளுங்கள். அவர்கள் மனித வடிவில் வந்திருக்கின்ற அகில சராச்சரங்களுக்கும் ஈஸ்வரர்கள். அப்பா, அவர்களுடன் பகைத்து கொள்ளாதீர்கள். அவர்கள் அடித்தால் மரிப்போம், வாழவிட்டால் வாழ்வோம். இந்த அரசகுமாரர்கள் தான் விஸ்வாமித்ர முனிவரின் யாகத்தை காப்பதற்கு முன்னர் வந்திருந்தனர். அச்சமயம் ராமன் வீண் போகாத அம்பு தொடுத்து என்னை அடித்தார்.
அதனால் நான் ஒரே கணத்தில் 100 யோஜனை தூரத்தில் சமுத்திரத்தில் வந்து விழுந்தேன். அவருடன் பகைத்துக் கொள்வது நல்லதல்ல. என் நிலை கூட்டுப் புழுவினுடையது போல் ஆகிவிட்டது. இப்பொழுது யாரும் பார்க்குமிடமெல்லாம் எனக்கு ராம லக்ஷ்மண சகோதரர்களே காண்கிறேன். அவர்களது கோதண்டமே தெரிகிறது. அப்பா, அவர்கள் மனிதர்கள்தானாலும் பெரிய சூர வீரர்கள். அவர்களை பகைத்து கொண்டால் ஒன்றும் நடக்காது. எவர்கள் தாடகையையும் சுபாகுவையும் கொன்றாரோ, சிவன் வில்லை முறித்தாரோ, கர தூஷண திரிசரசுகளை கொன்றாரோ, இந்த பராக்கிரமம் மிகுந்த வீரன் வெறும் மனிதன் என்று நினைக்கிறாயா? ஆகவே உமது குலத்தின் நலம் கருதி நீங்கள் நலமாக வீடு திரும்புங்கள். மாரீச்சனின் இந்த அறிவுரை கேட்டு ராவணன் கொதித்து எழுந்தான். அவன் பலவாறு வசை பாடினான். முட்டாளே, நீ குருநாதர் போல எனக்கு உபதேசம் செய்கிறாயா? உலகில் எனக்கு இணையான போராளி எவன் இருக்கிறான்? கூறு. அப்பொழுது மாரீச்சன் உள்ளத்தில் ஆராய்ந்தான். ஆயுதம் எடுத்தவன், சூழ்ச்சிக்காரன், திறன்மிக்க எஜமான், முட்டாள், செல்வந்தன், வைத்தியன், புகழ் பாடுபவன், கவிஞன், வீட்டு சமையற்காரன், இந்த 9 பேர்களுடன் பகை கொள்வது நல்லதல்ல. எப்பொழுது மாரீச்சன் இரு வழிகளிலும் தனக்கு மரணம்தான் என்று கண்டானோ அப்பொழுது அவன் ரகுநாயகனை சரணடைவதென முடிவெடுத்தான். பதில் கூறினாலே இந்த துக்கிரி என்னை கொன்று போடுவான். பின் ரகுபதியின் பாணம் பட்டு ஏன் மரிக்கக்கூடாது? உள்ளத்தில் இவ்விதம் ஆராய்ந்து மாரீச்சன் ராவணனுடன் கூடச் சென்றான். ராமனுடைய சரணங்களில் அவனுக்கு அளவற்ற பிரேமை. இன்று நான் என்னுடைய மிகுந்த பிரேமிகன் ராமனை தரிசிப்பேன் என்று அவன் மனதில் பேரானந்தம் உண்டாயிற்று. ஆனால் இதை ராவணனிடம் அவன் வெளியிடவில்லை. எனக்கு மிகவும் பிரியமானவரை தரிசித்து கண்களை சபலமாக்கி சுகமடைவேன். கருணையின் உறைவிடம் ஜானகி தம்பி லக்ஷ்மண சுவாமி கூட ஸ்ரீராமன் திருவடிகளில் மனதைச் செலுத்துவேன். எவருடைய கோபம் கூட மோட்சம் அளிக்குமோ, பக்தி செய்தால் எவருக்கு கட்டுப்படாத பகவான் வசப்படுவாரோ, ஆஹா, அந்த ஆனந்த கடல் ஸ்ரீ ஹரி ஸ்ரீமன் நாராயணன் தன் கையால் அம்பு தொடுத்து என்னை வதைப்பாரே. வில்லும் அம்பும் ஏந்தி என் பின்னால் பூமியில் ஓடி வருகின்ற பிரபுவை திரும்பி திரும்பி தரிசிப்பேன். எனக்கு இணையான பாக்கியசாலி ஒருவரும் இல்லை.
எப்பொழுது ராவணன் அந்த ராம வனத்தின் அருகே சென்றானோ அப்பொழுது மாரீசன் தன் உருவத்தை மாய மானாக மாற்றிக் கொண்டான். அதி விசித்திரமான அந்த வர்ணிக்க இயலாத தங்க மேனியில் ரத்தினங்கள் பதிக்கப்பட்டது போல் இருந்தன. சீதை, அதாவது மாய சீதை, அந்த மிகவும் கவர்ச்சிகரமான மானை பார்த்தாள். அந்த மானின் ஒவ்வொரு அவயப் பொலிவும் மனம் கவர்வதாக இருந்தது. அவள் கூறினாள், பிரபு, தேவனே, ஸ்ரீராமா, கருணையுள்ள ரகுவீரனே, கேளுங்கள். இந்த மானின் தோல் மிக அழகு. ஜானகி மேலும் கூறினாள், உண்மையில் உறுதி பூண்டவரே, பிரபுவே, இதை கொன்று இதன் தோலை கொண்டு வாருங்கள். அப்பொழுது ஸ்ரீராமன் மாரீசன் வந்ததற்கு எல்லா காரணங்களும் அறிந்தும் கூட தேவர்களின் காரியத்தை முடிப்பதற்காக மகிழ்ச்சியுடன் எழுந்தார். மானைக் கண்டு இடுப்பில் அம்புரா தூணியை கட்டிக்கொண்டு கையில் வில்லெடுத்து அதன் மீது தெய்வீக பாணம் தொடுத்தார். பிறகு பிரபு லக்ஷ்மணனுக்கு எச்சரிக்கை செய்தார். தம்பி லக்ஷ்மணா, காட்டில் அரக்கர்கள் பலர் சுற்றுகிறார்கள். ஆகவே நீ புத்தியையும் விவேகத்தையும் கொண்டு வலிமையையும் நேரத்தையும் ஆராய்ந்து சீதையை காப்பாற்று. பிரபுவைக் கண்டு மான் காட்டிற்குள் ஓடிற்று. ராமன் வில்லை நாணேற்றி அதன் பின்னே சென்றார். வேதம் எவரை அதுவல்ல இதுவல்ல என்று ஒதுக்கிக் காண்பிக்கின்றதோ, உயர்த்தி புகழ்கின்றதோ, சிவபெருமான் எவரை தியானத்தில் காண முடியவில்லையோ அந்த ஸ்ரீராமன் மாய மான் பின்னே ஓடுகிறார். அது ஒரு சமயம் நெருங்கி விடுகிறது. பிறகு வெகு தூரம் ஓடிவிடுகிறது. ஒரு சமயம் கண்களில் படுகிறது, உடன் மறைந்து விடுகிறது. இவ்விதம் வெளிப்படுகிறது, மறைகிறது. பலவித மாயாஜாலங்கள் புரிகிறது, நேரம் கடத்துகிறது. பிரபு ஸ்ரீராமனை வெகு தூரம் இழுத்துச் சென்றது. அப்பொழுது ராமன் குறிபார்த்து ஒரு கூரிய அம்பை எய்தினார். அது பட்டதுமே அது கோரமான கூச்சல் போட்டு தரையில் வீழ்ந்தது. முதலில் லக்ஷ்மணன் பெயர் கூறி பிறகு அவன் மனதில் ராமனை நினைத்தான். உயிரை விடும் நேரத்தில் அவன் தன் சுய உருவை வெளிப்படுத்தினான். பக்தியுடன் ராமனை நினைத்தான். நுட்பமறிந்த ஸ்ரீராமன் அவனுடைய உள்ளத்து பக்தியை கருதி அவனுக்கு முனிவர்களுக்கும் கிட்டாத தன் பரம பதத்தை அளித்தார். தேவர்கள் பலவாறு பூமாரி பொழிந்தனர். பிரபுவின் குணங்கள் பற்றிய கதைகளை பாடினர். ஸ்ரீராமன் அசுரனுக்கே தனது பரமபதத்தை அளித்தாரே, ரகுநாதன் அப்பேற்பட்ட ஏழை பங்காளன் என்று புகழ்ந்தனர்.
தீயவனை மாய்த்துவிட்ட ரகுவீரன் திரும்பி ஓடி வந்தார். கையில் வில்லும் இடுப்பில் அம்புரா தூணியும் அழகாக விளங்குகின்றன. இங்கே சீதாதேவி அந்த துயரக் குரலைக் கேட்டதும் மிகவும் பயந்து லக்ஷ்மணனிடம் கூறினாள், நீங்கள் வேகமாகச் செல்லுங்கள். தங்கள் தமையனார் பெரும் சங்கடத்தில் அகப்பட்டிருக்கிறார். லக்ஷ்மணன் சிரித்து கொண்டே கூறினார், அன்னையே கேளுங்கள். எவருடைய புருவ நெரிப்பால் படைப்புகள் அனைத்தும் அற்று போய்விடுகின்றனவோ அந்த ஸ்ரீராமன் கனவிலாவது சங்கடத்திற்கு உள்ளாவாரா? இதன் பேரில் சீதை சில மர்மத்தை தாக்குகின்ற வார்த்தைகள் சொன்னவுடன் பகவானின் தூண்டுதலின் பேரில் லக்ஷ்மணனின் மனதும் ஊசலாடியது. மிகவும் துக்கப்பட்டது. அவர் சீதையை திசை தேவர்களிடமும் வன தேவதைகளிடமும் ஒப்புவித்துவிட்டு எங்கு ராவணன் என்ற சந்திரனை விழுங்கும் ராகு போன்ற ராமன் உள்ளாரோ அங்கு நோக்கிச் சென்றார். ராவணன் சூன்யமான இடையூறற்ற சந்தர்ப்பம் என்று கண்டு துறவியின் கோலத்தில் சீதையின் சமீபம் வந்தான். எவனிடம் பயத்தினால் தேவர்களும் அசுரர்களும் கூட இரவு தூக்கம் வராமலும் பகலில் வயிறு நிறைய உண்ணாமலும் அவ்வளவு பயப்படுகிறார்களோ அந்த 10 தலை ராவணன் காவலற்ற சமையல் அறையில் புகுந்து பானையில் உள்ளதை தின்னும் நாய் போல இங்கும் அங்கும் பார்த்து கொண்டே திருடச் சென்றான். காக்கபுஜண்டி கூறுகிறார், கருடனே, இவ்விதம் கெட்ட வழியில் அடி வைத்துவிட்டால் உடலில் பொலிவும் புத்தியின் திடமும் இருக்காது. ராவணன் பலவிதமான ருசியான கதைகள் புனைந்து சீதைக்கு அரசியல் முறையில் பயம் பிரேமை எல்லாம் மாற்றி மாற்றி காண்பித்தான். சீதை கூறினாள், பெரிய துறவியே கேளுங்கள். நீங்கள் தீயவர் போல் பேசுகிறீர்களே. அப்பொழுது ராவணன் தனது சுய உருவம் காட்டி பெயரையும் சொன்னான். சீதை சற்று பயப்பட்டாள். உடன் அவள் நெஞ்சுரம் பெற்று பேசினாள். கொடியோனே, அங்கேயே நில், பிரபு வருகிறார். அரக்கர் தலைவனா நீ? உனக்கு முடிவு காலம் வந்து விட்டது. ஒரு பெண் சிங்கத்தை முயலா விரும்புவது? இந்த சொற்கேட்டதுமே ராவணன் கோபம் கொண்டான். ஆனால் மனதிற்குள் அவன் சீதையின் திருவடிகளில் வணங்கி நிம்மதி அடைந்தான். பிறகு கோபம் மிகுந்து ராவணன் சீதையை ரதத்தில் ஏற்றிச் சென்றான். ஆனால் பயத்தினால் அவனால் ரதம் ஓட்ட முடியவில்லை. மிகவும் நடுக்கத்துடனேயே ஆகாயத்தில் விமானத்தில் சென்றான்.